நான் தான் சூரியன். நான் மிகப்பெரிய கோளாவேன். என்னை வாயுக்களின் கலவை என்று அழைப்பர். என்னை நெருப்பு கோளம் என்று அழைப்பர். பூமியில் உயிர்கள் வாழ சூரிய ஆற்றல் ஆதாரம். சூரியனும் அதனை சுற்றி வரும் 8 கோள்களும் சூரிய குடும்பமாகும்.
ம்.
நான் தான் புதன். நான் சூரிய குடும்பத்தில் மிகச் சிறிய கோளாவேன். நான் சூரியனுக்கு மிக அருகில் உள்ள முதல் கோளாவேன். நான் வெப்பமான கோள் மற்றும் பாறைக்கோள்.
ம்.
நான் தான் வெள்ளி. நான் இரண்டாவது கோள். என்னை மாலை நட்சத்திரம் என்று அழைப்பர். நான் வெப்பமான கோள் மற்றும் பாறைக்கோள்.
ம்.
நான் தான் பூமி. நான் வாழும் கோள். பூமி தான் மூன்றாவது கோள். இங்கு 70% நீரும் 29% நிலமும் காணப்படுகின்றன. இங்கு உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற நிலம், நீர் மற்றும் சரியான வெப்பநிலையும் உள்ளது. என்னை உயிர் கோளம் என்று அழைப்பர்.
ம்.
நான் தான் செவ்வாய். நான் நான்காவது கோள். நான் பாறைக்கோள் மற்றும் சந்திரக்கோள் என்று அழைக்கப்படுவேன்.
நான் தான் வியாழன். நான் ஐந்தாவது கோள். நான் சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கோளாகும். என்னை வாயு கோள் என்று அழைப்பர்.
ம்.
நான் தான் சனி. நான் ஆறாவது கோள். நான் சூரிய குடும்பத்தின் இரண்டாவது பெரிய கோள். என்னை வாயு கோள் என்று அழைப்பர். இக்கோள் வளையங்கள் கொண்டது. இந்த வளையங்கள் மிக அழகாக காணப்படும்.
ம்.
நான் தான் யுரேனஸ். நான் ஏழாவது கோள். நான் குளிர்ச்சியான வாயுக்கோளாவேன்.
ம்.
நான் தான் நெப்டியூன். நான் எட்டாவது கோள். நான் மிகவும் குளிர்ச்சியான கோள். நான் சூரியனுக்கு மிகவும் தொலைவில் உள்ளேன்.